New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் சௌமியா. இது தொடர்ந்து நம்ம பல சுவாரஸ்யமான விஷயங்களை MGR அவர்களை பற்றி பேசிட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதே போல் ரொம்ப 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 ஒரு சூப்பரான ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம்தான் இது இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிறோம். ஸோ மக்கள் திலகம் அப்படின்னும் போது பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கருத்து அவருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது அப்படின்றது. இருந்தாலுமே கூட கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க யாராவது அவருக்கு வந்து அதுக்கான பிரசாதம்லாம் கொடுத்தாங்கன்னா வாங்கிப்பாருன்றது இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்மளும் பேசியிருக்கிறோம். ஸோ அப்படி மக்கள் திலகம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு, கிட்னி பிரச்சனை அண்ட் ஸ்ட்ரோக்லாம் வந்தது. அதுக்காக ட்ரீட்மெண்ட்காகலாம் வந்து நியூயார்க் போயிருந்தாங்க. அதுலேருந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வரும்போது தான் வந்து இங்கே எலெக்ஷன்லேயே வின் பண்ணார். தொடர்ந்து அதை பற்றியெல்லாம் நிறையவே நம்ம வந்து பார்த்துருப்போம். அப்போ அந்த காலகட்டத்தில் அவர் வந்து யுஎஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா மதுரைக்கு ஒரு வாட்டி போயிருக்கிறார். ஸோ மதுரைக்கு போனவர் மீனாட்சி அம்மனை போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக கோவிலுக்கு போயிருக்கிறார். ஆனால் அவர் போயிருந்த நேரம் வந்து மதிய நேரம். அந்த கோ கோவிலுக்குள்ளெல்லாம் போயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இல்லை கோவில் நட வந்து சாத்தி இருக்கிறோம், இப்போ வந்து கிடையாது, தரிசனம் கிடையாது அப்படின்னமும் ரொம்பவே சரி ஓகே இவ்வளோ தூரம் வந்தோம் அம்மனை பார்க்க முடியல, பரவாயில்ல நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் மூவ் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்களாம், பட்டர் அவங்களாம் வந்து இல்லை இல்லை இருங்க, நீங்கள் வந்திருக்கிறீங்க, அதனால நாங்கள் வந்து நடையை வந்து திறக்கிறோம் அப்படின்போது அப்படிலாம் பண்ணாதீங்க, ஒரு கோவிலுக்குன்னு ஒரு நீங்கள் வந்து இது ஒன்று இதுதான் இப்படி தான் இருக்கணும், இத்தனை மணிக்கு தான் திறக்கணும், இத்தனை மணிக்கு தான் பூஜைன்றது வச்சுருக்கிறத வந்து என்ன மாதிரி ஒரு ஆள் வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் திறந்தீங்கன்னா இதே போல் இன்னொரு ஒருத்தவங்க வராங்க அப்படின்றதுக்காகவும் அதெல்லாம் மாற்றுற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை, நான் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்க்குறேன் என்னால் முடியுதான்ட்டு, அப்படி இல்லைன்னா நான் வந்து அடுத்த வாட்டி வரும்போது பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இருந்தாலும் ஒரு பெரிய குறையாகவே அங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் இருந்திருக்குது. MGR அவர்கள் வந்திருக்கிறாரு, அதுவும் வந்து வின் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, உடம்பு சரியில்லாதம போய் பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டும் வந்திருக்கிறாரு, அம்மனை பார்க்க வந்திருக்கிறாரு, நம்ம மீனாட்சி அம்மனை பார்க்க வந்தவரை இப்படி பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி பல பேர் அங்கே பேசிக்கிட்டு இருந்தாலுமே கூட இதெல்லாம் தாண்டி அங்கே மாணிக்கப்பட்டர் அப்படின்றவர் அவர் ரொம்பவே வேதனைக்காக இருக்குது, இப்படி வந்தவரை பார்க்க முடியாமல் போச்சு, அட்லீஸ்ட் அவருக்கு பிரசாதமாவது கொடுத்துருக்கலாமே, நம்ம பிரசாதம் கொடுக்காம போயிட்டோமேன்றதை அப்போ தான் அப்போ தான் அவருக்கு ரியலைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக போயிருக்கிறார். அதுக்குள்ளே அவர் வண்டி எல்லாமே கிளம்பிடுச்சு. அங்கேருந்து அவர் வந்து அடுத்த வேலையாக போக வேண்டியது இருக்கிறதுனால உடனே வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாராம். ஸோ அங்கே இருக்கிறவங்ககிட்டலாம் விசாரிச்சுட்டு ஏர்போர்ட்டுக்கே மாணிக்கப்பட்டர் வந்துட்டுருக்கிறாரு. ஆனால் MGR அவர்கள் ஒரு இடத்துல இருக்கிறாருன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ மக்கள் அவரை வந்து சுற்றி சூழ்ந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து அவர்கிட்ட கம் அதாவது ஒரு சில பேர் வந்து அவங்களுடைய நிறக்குறைகளை பற்றி சொல்கிறதுக்காக வந்திருப்பாங்க, ஒரு சில பேர் அவரை பார்க்கணுன்றதுக்காக மட்டுமே வந்திருப்பாங்க. அண்ட் அது இல்லாமல் கட்சி சார்ந்தும் அதுக்கப்புறமா அவருடைய வேலைக்கு ஏற்ற மாதிரியான பல பேரும் வந்து மீட் பண்ணுறதுக்கெலாம் வந்திருப்பாங்க.
இப்படி அவரை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டாரு. ஏர்போர்ட்டில் வந்துட்டு உள்ளே போக போகிறாரு. அதுக்கு முன்னாடி எப்படியோ மாணிக்கப்பட்டர் வந்து உள்ள உள்ள புழுந்து அப்படி அவர் வந்து தத்தளிக்கிறத MGR அவர்கள் பார்த்துருக்கிறாரு. அவர் இதுதாங்க அவர் வந்து தனித்துவமாக காட்டக்கூடிய ஒரு விஷயம். ஒருத்தரை வந்து கவனித்து அப்படி சொல்லணுன்ற அவசியமும் கிடையாது. மக்கள் எல்லாமே சூழ்ந்திருக்கிறாங்க, யாரையும் அப்படி தனியாக பார்க்கணுன்றதும் உண்மையில நிஜத்துலேயே நம்மளால முடியாது. அப்படி இருக்கும் போது அங்கே ஒருத்தர் யாரோ தவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துட்டு அவங்கள வந்து இப்படி கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி கூட இருக்கிறவங்க கிட்ட சொல்லி அப்புறமா கண்ணை அசைச்சு அப்புறமா வந்ததுக்கப்புறமா இல்லை இல்லைன்னு உங்க நீங்கள் வந்தீங்க, அம்மனை தான் வந்து தரிசிக்க முடியல, அட்லீஸ்ட் அவங்களுடைய பிரசாதத்தையாவது நாங்கள் கொடுத்துருக்கணும், நாங்கள் கொடுக்காம விட்டுட்டோம், அதுக்காக தான் வேக வேகமாக கொண்டுட்டு வந்தேன். உங்களுக்கு வந்து நீண்ட ஆயுள் இருக்கணும், நீங்கள் நல்லபடியாக இருக்கணும், மக்களுக்கு நல்லது மட்டும் பண்ணணும், நீங்களும் உங்களுக்கும் அந்த எல்லாமே வந்து சேரணுன்ற மாதிரி சொல்லி பிரசாதம் வந்து கொடுத்துருக்குறாரு. அதுக்கு அவர் பிரசாதம் கையில் இப்படி கொடுக்குறாரு, கையில் வாங்குவார் அப்படின்னு பார்த்தா இப்படி இப்படி காட்டியிருக்கிறாரு, நெத்தியை காட்டியிருக்கிறாரு. ஏன்னா எடுத்து வைப்பாரோ மாட்டாரோ அதனால கையில் கொடுத்துருவோன்ற மாதிரி கூட அவர் நினச்சிருக்கலாம். ஆனால் அவர் பற்றி இல்லை, நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எனக்கு அந்த பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தானே, கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணுன்றதுக்காக கொண்டு வந்திருக்கிறீங்க. ஸோ அதை நெத்தியில் நீங்களே வச்சு விடுங்கன்னவும் அவருக்கு அப்படியே ஒரு பக்கம் என்ன சொல்கிறது ஒரு மாதிரி ஸ்தம்பித்து போயிருக்கிறாரு. எப்படி நான் வைக்கிறது, அது இல்லாமல் கடவுளே கொள்கை இல்லாத ஒருத்தர், பட் ஆனால் கடவுளுடைய பிரசாதத்தை வைங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. அதுவும் இல்லாமல் MGR அவர்களுக்கு நான் வைக்க போகிறேனா அப்படின்னு கலந்த ஒரு இதுவில் இல்லை நீங்கள் எடுத்துக்கணும், இல்லை இல்லை நீங்கள் வைங்க, நீங்கள் மனதார வந்து வைக்க வைங்க அப்படின்னும் போது அந்த பதட்டத்தோடையே தான் வந்து அந்த குங்குமத்தை வச்சிருக்கிறாரு. ஸோ மீனாட்சி அம்மனுடைய அருள் கிடைக்கலனாலும் மீனாட்சி அம்மனுடைய குங்குமம் வந்து MGR அவர்களுடைய நெத்தியில வந்து சேர்ந்துருக்குது. அதை வந்து கலைக்கல எதுவும் பண்ணல, அப்படியே அவர் வச்சுட்டு ரொம்ப நன்றி, இவ்வளோ தூரம் எனக்கு வந்து மெனக்கெட்டு நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி வரும்போது கண்டிப்பாக உங்களையும் அம்மனையும் வந்து தரிசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. பட் ஆனால் அதுக்கப்புறமா அவர் வந்து மதுரைக்கும் வர முடியல, மீனாட்சி அம்மனையும் பார்க்க முடியலன்றது தான் ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு சோகமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கப்புறமா அவருடைய வேலையை அப்படிலாம் போயிட்டு இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் MGR அவர்களே நம்ம இடையே இல்லாமல் பிரிந்து போன ஒரு வருடம். அப்படிப்பட்ட ஒரு கடைசியாக அவர் வந்து மீனாட்சி அம்மனுடைய கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் மீனாட்சியை பார்க்க முடியாமல் போனது வந்து மாணிக்கப்பட்டர் அவருக்கே வந்து அதுக்கப்புறம் பல இடங்கள்ல அதை வந்து சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப சோகமான ஒரு இது. அன்னைக்கு திறக்கணும்னு நினச்சிருந்தா அவர் கண்டிப்பாக தரங்க அப்படின்னு சொல்லியிருந்தா யாரும் வேணாம்னு சொல்லியிருக்க போகிறதில்ல. ஆனால் மற்றவங்க திறக்கிறேன்னு சொல்லும்போது கூட எனக்காக அப்படி பண்ண தேவையில்ல, எல்லாருக்கும் என்னவோ அது மட்டுமே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய அந்த பெருந்தன்மையான ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே தான் அவர்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது. ஏன்னா அவர் நினச்சா பண்ணக்கூடியாத விஷயங்கள் பண்ண முடியாத விஷயங்கள்னு கிடையவே கிடையாது. நம்மளுக்கு என்ன கையில் கொஞ்சம் வந்துட்டாலே ஒரு பத்து பேர் நம்மளை வந்து புகழ்ந்தாலே போதும், ஆ அது பண்ணுங்க இது பண்ணுங்க அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் எவ்வளோ தமிழ்நாடே அவர் கையில் இருந்தாலுமே எதுவையும் வந்து அவருக்குன்னு ரூல் எடுத்துக்காம இப்படி தான் போகணும்னா அது அப்படி தான் போகணுன்ற மாதிரி பண்ணுறதெல்லாம் அவர் வந்து கண்டிப்பாக அதனால தான் வந்து கடவுளுங்க எல்லாருமே வந்து அவருக்கான அந்த ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் கொடுத்து அவரை வந்து அந்த அளவுக்கு மக்கள் மனதில் இப்போ வரைக்கும் நிற்க வச்சிருக்கிறாங்க. இன்னும் அவர்கிட்ட எக்கச்சக்கமாக கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இதே போல் நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சொல்கிறதுக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த இன்சிடென்ட் பற்றின விஷயங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது தெரியும், இல்லைன்னா வேறு ஏதாவது இன்சிடென்ட் பற்றி நான் பேசணுன்னா அது எல்லாத்தையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வர வரைக்கும் ஸ்டே டியூன் வித் அஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.